AgriwithAriseupp7இன் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தென்காசி பகுதியில் ஒரு விவசாயியை பார்க்க வந்திருக்கோம். வணக்கம், உங்களை பத்தி சொல்லுங்க.
வணக்கம். என் பேர் சுரேஷ் தனபால். நாங்கள் வந்து சங்கரன்கோயில் வட்டம், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம், இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்கோம். யங்ஸ்டர்ஸாக நாங்கள் வந்து இப்போ பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போ பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து இப்போ வரைக்கும் நான் வந்து அதாவது இங்கிலீஷ் மெடிசன் அதே மாதிரியோ அதே மாதிரி தான் இப்போ வந்து பல கெமிக்கல் உரங்களை வாங்கி போட்டு போட்டு வந்து மண்ணை வந்து நம்ம வந்து மலராக்கிட்டு இருக்கோம். இதை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு புது விதமாக வந்து சார் வந்து சொல்லியிருக்காப்புல. இதை வந்து முயற்சி பண்ணி பார்க்கறதுக்காண்டி தான் சார் வந்து பேசியிருக்காப்புல. எலுமிச்சை, அது போக வந்து கடலை, உளுந்து வகைகள் இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து மாசம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் பெரிய விதத்தில் வந்து எந்த லாபமும் இல்லை விவசாயத்தில் வந்து. எல்லாரும் சொல்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னடா இவ்வளோ காலத்துக்கு பிறகு படிச்சுட்டு வந்து இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கானே வச்சுட்டு இருக்கானே அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றணும் அப்படிங்கிறக்காண்டி தான் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ நிறைய பேர் வந்து விவசாயத்துக்கு இறங்கிட்டு இருக்காங்க. இது நல்ல முறையாக வந்து சார் வந்து ஒரு நல்ல எஃபோர்ட் போட்டு இதை வந்து நல்ல முறையில் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா எங்களால் ஒரு நல்ல ஈல்டு பண்ண வந்துச்சு அப்படின்னா எங்களை வச்சு கிட்டத்தட்ட பக்கத்தில் உள்ள விவசாயிகள் ஃபுல்லாக நல்ல ஒரு வருமானம் ஈட்டத்தக்க வகையில் நடக்கும்னு எதிர்பார்க்குறோம். நல்ல முறையில் நடக்கும், விவசாயம் வந்து செழிக்கட்டும்.
இப்போ இன்னொன்று வந்து நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்க.
நான் வந்து BE mechanical engineering முடிச்சுட்டு ஒரு தனியார் இதில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன் நிறுவனத்தில். இப்போ வெளியே வந்துட்டு இப்போ வந்து முழு நேரம் விவசாயமும் அது போக சின்ன பார்ட் டைமாக ஒரு ஜாப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் ஒரு நல்ல ஈல்டு கிடைச்சிச்சு அப்படின்னா இதுவே எனக்கு போதுமான அளவுக்கு வருமானம் வந்துச்சு அப்படின்னா வெளியே போய் நான் வேலை பார்க்க எனக்கு அவசியமே கிடையாது.
இப்போ நிறைய பேர் வந்து விவசாயம் பண்ணாம போறதுக்கு காரணம் வந்து அதான் முதல் பாயிண்ட் என்ன சொன்னாங்கன்னா, என்ன பண்ணாலும் எனக்கு மகசூல் இல்லைன்றது ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. ரெண்டாவது, விவசாயம் வந்து முன்னாடி மாதிரி எளிமையெல்லாம் கிடையாது.
கண்டிப்பாக என்ன காரணம் அப்படின்னா வந்து விவசாயிகளுக்கு வந்து இப்போ வந்து ஆள் கூலி வந்து அதிகமாகிடுச்சு. ஒரு நேரத்துக்கு வந்து 300 ரூபா கொடுத்து களை வெட்டுறதுக்கு ஆள் வருது அப்படின்னா வந்து அதை கூட்டு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 500 ரூபா. ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 10 பேர் நம்ம வேலை பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 5000 ரூபா செலவாகுது. இந்த 5000 ரூபா திருப்பி எடுக்கணும் அப்படின்னா வந்து ஒரு 3 மாதம் காத்துட்டு இருக்க வேண்டியது. அதனாலே பாதி வந்து விவசாயத்தை விட்டு வெளியே போடுறாங்க. என்ன இதுக்கு வந்து மாற்று வழியாக இப்போ நாங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மிஷினரிஸாக வாங்கி வச்சிட்டோம். அது ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது.
இருந்தாலும் மகசூல் தான் நமக்கு அடிப்படையா வேணும் நமக்கு.
மகசூல், ஆமாம், கண்டிப்பாக மகசூல் வந்து நமக்கு மும்மாரியாக வந்து வந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. அதிகமாக ஈல்டு வந்துச்சு அப்படின்னா வந்து சொல்லப்போனால் என்ன ஒரு 10,000 இருக்க இடத்துல வந்து ஒரு 15,000 வந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு வந்து அது ஒரு 5,000 லாபம் கிடைச்சா தான். இதில் நாங்கள் 10,000 வச்சுட்டு 12,000 ரூபா செலவு வருது.
செலவு.
ஆமாம், இதில் 2,000 ரூபா எங்களுக்கு வந்து லாஸ் தான் இதை வச்சு. என்ன இருந்தாலும் வந்து ஆமாம் பருத்தி மூட்டை வந்து குடோன்லேயே இருக்கலாம்.
அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கான்.
என்ன இருந்தாலும் வந்து கைவிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி விவசாயத்தை வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
சரி சரி. இப்போ அந்த கெமிக்கல் உரங்கள்ல இருந்து நீங்க ஆர்கானிக் மாறணுன்றதுக்கான அவசியம் என்ன? ஏன் நீங்க மாறணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து அக்ரி லேண்டு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் ஆச்சு. ஏன்னா இப்போ வரைக்கும் நான் கெமிக்கல் லேண்டு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கே தெரியுது. நான் ஒரு ஃபர்ஸ்ட் நான் வாங்கின சமயம் வந்து நான் எந்த உரமுமே போடலை, அடி உரம் எதுவுமே போடாமல் வெறும் வந்து சாணி உரம் இதை மட்டும் போட்டு ஒரே ஒரு வாட்டி விளைய வச்சேன் நான். இப்போ எல்லாருமே சொன்னாங்க, இவன் ஒன்றுமே போடாமல் போயிட்டான், இது வந்து விளையாது வைக்காது அப்படின்னாங்க. எனக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் நான், கிட்டத்தட்ட எனக்கு வந்து மக்காச்சோளம் தான் ஃபர்ஸ்ட் போட்டு எடுத்தேன் நான் இந்த இடத்துல வந்து. அப்போ எடுக்கும்போது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 10,000 ரூபா, ஒரு ஏக்கருக்கு எனக்கு 10,000 ரூபா லாபம் கிடைச்சிச்சு.
ம்.
ஆனால் அதே இது அடுத்த வட்டம் வந்து எனக்கு கிடைக்கல. அது எதனால அப்படின்னு எனக்கு தெரியல நான். ஏன்னா சில பேர் சொன்னாங்க அது 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து பலன் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த அளவில் உண்மை அப்படின்னு சொல்லி தெரியல.
சரி சரி சரி.
ஆமாம்,
மண் மலடாயிட்டு இருக்கு, அதனாலதான் உங்களுக்கு வந்து நம்ம ஆர்கானிக் மாறணும்னு சொல்றோம்.
கண்டிப்பா. ஆமாம்.
மண் வளத்தை காப்பாத்தி அதன் மூலமா உங்களுக்கு மகசூலை கூட்டி அதன் மூலமா உங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாத்துறது தான் எங்களோட கான்செப்ட்.
ம்.
ஸோ அந்த முறையில தான் நாங்கள் உங்களுக்கு வந்து உரங்களை கொடுத்துட்டு இருக்கோம். உங்க முயற்சி கண்டிப்பா நிச்சயமா 100% நீங்க நினைச்ச மாதிரியான மகசூலை உங்களால அடைய முடியும் அப்படின்றதுக்கு நாங்க நிச்சயமா உறுதியளிக்கிறோம்.
கண்டிப்பா.
அதுக்கு நாங்க தொடர்ந்து உங்களுக்கு ஃபீல்டை வந்து பாக்குறது, அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரோம். நீங்க அதைப்படி ஃபாலோ பண்ணுங்க. நீங்க சொன்ன மாதிரி உங்க மூலமா உங்களை சுத்தி இருக்கிற விவசாயிகளோட பொருளாதாரத்தை உங்களால மேம்படுத்த முடியும். அதற்கு எங்களோட AgriwithAriseupp7 organisation வந்து உங்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கும். இவ்வளவு நேரம் உங்களை பத்தி சில அறிமுகம் கொடுத்ததுக்கும், விவசாயத்தை பத்தின உங்களோட கருத்துக்களுக்கும், ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிச்சு முடிச்சுட்டு இன்னைக்கு விவசாயம் பண்ணணும்னு வந்ததுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.